ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் சனாதனா பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் டிசம்பர் 13 முதல் 17 வரை. தொடர்புக்கு 7338824242.
பிரதமர் மோடியை கொலை செய்ய உள்ளதாக மும்பை போலீசாருக்கு வந்த வாட்ஸ்அப் தகவலால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குஜராத் கலவரம் நடைபெற்றதிலிருந்தே நரேந்திர மோடிக்கு பல முறை கொலை மிரட்டல் வந்துள்ளது. இந்தியா மட்டுமன்றி வெளிநாடுகளைச் சேர்ந்த அமைப்புகளிடம் இருந்தும் அவருக்கு ஆபத்து உள்ளது என உளவுத்துறை பல முறை எச்சரித்துள்ளது. இதனால் அவருக்கு குஜராத் முதல்வராக இருந்த சமயத்திலேயே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிரதமர் மோடியை கொலை செய்ய ISI ஏஜென்ட்டுகள் திட்டமிட்டு இருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. சனிக்கிழமை காலையில் மும்பை போக்குவரத்து போலீஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு ஒரு வாட்ஸ்அப் தகவல் வந்தது. அதில் பிரதமர் மோடியை கொலை செய்ய பாகிஸ்தானைச் சேர்ந்த ISI ஏஜென்ட்டுகள் 2 பேர் தயாராக இருப்பதாக தகவல் அனுப்பப்பட்டுள்ளது. உடனே மும்பை போலீசார் பிரதமர் மோடியின் அலுவலகத்திற்கு இந்த தகவலை அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து மும்பை போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். ராஜஸ்தானில் அஜ்மீர் மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட தொலைபேசி எண்ணிலிருந்து இந்த மிரட்டல் வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த நபரை பிடிக்க உடனடியாக காவல்துறை குழு அங்கு அனுப்பப்பட்டுள்ளது.